அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஸ்ரீ சக்கரத்தினுடைய ஆவரணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவதைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். இது மிக மிக முக்கியமான அம்சம். நிறைய இந்த உலகத்தில் நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில் ஸ்ரீ சக்கரம் மிக மிக முக்கியமான அங்கம் வகிச்சிருக்கு. ஆனால் அதை பற்றி நிறைய பேருக்கு அதனுடைய தன்மைகள், அதனுடைய பலன்கள், அதனுடைய முக்கியமான விஷயங்கள் எதுவும் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் இந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய 9 ஆவரணங்களை பற்றியும் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். இந்த 9 ஆவரணத்தில் முதல் ஆவரணம் 3 கோடுகள் இருக்கும். சதுர கணக்கில் 3 கோடுகள் இருக்கும். இந்த ஆவரணத்தை பற்றி முதல்ல பார்க்கலாம். இன்னும் ஸ்ரீ சக்கரத்தில் நிறைய விசேஷமான விஷயங்கள் நிறைய இருக்குது. என்னென்னா, அந்த பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களுடைய வடிவங்கள் இந்த ஸ்ரீ சக்கரத்தில் நிறைஞ்சிருக்கு. நிலம்ன்றது சதுரம், நீருன்றது பிறை வடிவம், நெருப்புன்றது முக்கோணம், காற்றுன்றது ஸ்டார் வடிவம், நட்சத்திர வடிவம், ஆகாயம்ன்றது வட்ட வடிவம். இவை எல்லாமே இந்த ஸ்ரீ சக்கரத்தில் இருக்குது. உலகத்திலேயே சிறந்த சக்கரம் அப்படின்னு சொன்னால் சக்கரத்தில் ஸ்ரீ சக்கரம் தான். மந்திரம் அப்படின்னு சொன்னாவே அது முக்கியமான மந்திரம் காயத்ரி மந்திரம் தான் உலகத்திலேயே மிக இந்த இரண்டை யார் பிடிக்கிறாங்களோ அவர்கள் வெற்றியாளர்கள்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்ரீ சக்கரத்தில் கிடைக்காத ரகசியங்கள், கிடைக்காத விஷயங்கள், உடல் நலம், மனநலம், பண நலம் நிறைய விஷயங்களை நம்ம இதிலிருந்து எடுக்க முடியும். இந்த ஸ்ரீ சக்கரத்தில் இருக்கக்கூடிய வாக்பவ ஆவரண தேவதைகளை பற்றி பார்க்கலாம். மோகினி இருதயம் என்ற ஒரு நூல் ஸ்ரீ சக்கரத்தின் வடிவத்தை பற்றி மிகவும் தெளிவாக படிப்பதற்கு விளக்கமாக அருமையான தகவலை தருகிறது. இந்த ஸ்ரீ சக்கரம் என்பது பிரபஞ்ச வெளியில் எங்கும் வியாபித்திருக்கும் ஒரு அற்புதமான சக்தியின் சின்னமாக, ஒரு குறியீடாக இருப்பது. இந்த அற்புத சக்தி நம்முடைய நாம் அடைய முடியாதபடி 9 தடைகள் அல்லது கோட்டைகள் இருக்கிறது. இந்த 9 மறைப்புகளே ஆவரணங்கள் என்ற பெயரால் ஸ்ரீ சக்கரத்தின் குறிக்கப்படுகிறது. இந்த 9 தத்துவங்களை பற்றிய சுருக்கமாக தெரிந்து கொள்வதுக்கு முதல் ஆவரணம் சதுர கணக்கில் இருக்கும். எல்லா பக்கமும் 4 பக்கமும் சதுர கணக்கில் இருக்கும். அதில் முதல் கோடு வெள்ளையாக இருக்கும், ரெண்டாவது கோடு சகப்பாக இருக்கும், மூணாவது கோடு மஞ்சளாக இருக்கும். இந்த முதல் ஆவரணம் அதுதான் இந்த சதுர கோடுகள் தான். இவைகள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இந்த முதல் ஆவரணம் திருலோக மோகனம் அப்படின்னு பேர் இதுக்கு. இந்த சிறுசக்கரத்தை சுற்றி சதுரமாக இந்த 3 கோடுகள் இருக்கிறது. அந்த 3 கோடுகள் திருலோக மோகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் ரகையில் சித்தி தேவதைகள் இருப்பாங்க. இரண்டாவது சிகப்பு கோட்டில் அஷ்டமாதர்கள் இருப்பாங்க. மூன்றாவது மஞ்சள் கலர் இருக்கக்கூடிய கோடு முத்ராதேவிய. இந்த 3 பேரும் சித்தி தேவதை, அஷ்டமாதர், முத்ராதேவி, இந்த 3 பேரும் காவலுக்கு நிற்கிறது தான் இந்த சதுர கோடுகள்.
முதல் ரேகை எனப்படும் இந்த கோட்டில், வெளிக்கோட்டில் பரதேவதைகளின் தேக காந்தியங்கள் உடலாக கொண்ட 10 சித்தி தேவைகள் உள்ளனர். இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால் அனிமா, மகிமா, லகிமா, ஈசத்துவம், வசித்துவம், பிரகாமியம், புத்தி, இச்சா, பிராப்தி, சர்வகர்மா, இதெல்லாம் இந்த 10 சம்மந்தப்பட்டது. அனிமா சித்தி அப்படின்றது அனைவருக்கு மத்தியில் இருந்த போதிலும் அவர்கள் கண்களுக்கு புலப்படாமல் இருக்கக்கூடியது அந்த அனிமா அப்படின்றது, அதாவது மறையக்கூடிய தன்மை கொண்டது. மகிமான்றது ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் பல இடங்களில் தோன்றது மகிமான்னு பேர். லகிமான்றது பஞ்சை விட லேசாக மாறி பறக்கிற தன்மையுடையது. கரிமான்றது இரும்பை விட கனமாக இருந்து ஒரே இடத்துல வியாபிச்சிருக்கிறது. பிராப்தி அப்படின்றது நினைத்த மாத்திரத்தில் விரும்பிய உலகுக்கு செல்வது. பிரகாமியம் அப்படின்றது தன் இச்சைப்படி சகலவிதமான இன்பங்களையும் அனுபவிப்பது. வசித்துவம்ன்றது எல்லா உலகங்களையும் அவற்றில் உள்ள உயிர்களையும் தம் ஆகர்ஷண சக்தியால் கவர்ந்து மயக்கம் செய்கிறது. ஈசத்துவம் அப்படின்றது எல்லா பிராணிகளுக்கும் கட்டுப்படுத்துவது. இது அஷ்டமா சித்திகளுக்கு அடங்கும். இவையெல்லாம் இது மூவுலகையும் மயக்கும் சதுர வடிவு 3 வரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதகனது விழிப்பு அவஸ்தை மற்றும் அவனுடைய ஸ்தூல சரீரத்தையும் ஞானேந்திரங்கள் மனம் ஆகியவற்றால் உணரப்படும் விஷயங்களையும் இவற்றால் அடையும் சுக அனுபவங்களும் இந்த ஆவரணத்தில் குறிக்கப்படுகிறது. முதல் சதுர ரேகையில் நிறம் வெண்மை, இரண்டாவது உள்ளது சிகப்பு, மூன்றாவது உள்ளது மஞ்சள். இதன் தலைவி திரிபுர சக்கரேஸ்வரியாக அமர்கிறார். இந்த ஆவரணத்தின் யோகியாக இருப்பவள் ஜகத் பிரசித்தமான யோக சித்திகளை அடைய பிரகடா என்பவள். இதன் மூலாதாரம் சாகினி என்பதாகும். லம் என்ற பிருத்திவி பீஜம் என்ற சக்கரத்தில் இது பிருத்திவியாக இருக்கிறது. பிருத்திவி அப்படின்றது வந்து இந்த நிலத்தை குறிக்கக்கூடிய இந்த சதுர வந்து நிலத்தை குறிக்கக்கூடியது. இந்த சதுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு நிறம் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னால் தேவ மாதாவை குறிக்குது. நமக்கு மனக்கட்டுப்பாடு கொடுக்கறது இதுதான். மேலும் காமம், குரோதம், மோகம், மதம், மாச்சரியம், லோபம் ஆகியவற்றை புண்ணியம், பாவங்கள் இப்படின்ட்டு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக இது உருவாக்கப்பட்டது. இந்த நடுக்கோட்டில்தான் அஷ்டமாதர்கள் வாசம் செய்கிறார்கள். தீயோரை அழிப்பதும் இந்த அன்னைதான். அதை போலவே தூய்மையானவர்களை காப்பாற்றுவதும் இவள்தான். இது சிவசக்தியின் பரிவாரங்களாக இருந்து கெட்ட சக்திகளை துரத்தி அடித்து போரிடும் தேவியர் வரிசையில் இடம்பெறும் சப்த மாதர்களின் பட்டியல் இது தான். பிரம்மசக்தி அப்படின்றது பிராம்ஹி, சிவனின் சக்தி வந்து மகேஸ்வரி, விஷ்ணு சக்தி வந்து வைஷ்ணவி, ருத்ர சக்தி வந்து ரௌத்ரி, வராகிரின் சக்தி வராகி, குபேரனின் சக்தி கௌபேரி, குமாரரின் சக்தி கௌமாரி. இவர்களோடு சர்வசிகா என்ற துர்க்கை சக்தியும் சேர்ந்து அஷ்டமாதர்களாக அழைக்கப்படுகிறார்கள். இவர்களே திக்பாலர்களாகவும் விளங்கி எல்லையை காக்கிறார்கள். இந்த மூன்றாவது ரேகை மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ரேகையில் முத்ரா தேவதைகள் சர்வ சம்போகினி, சர்வ வித்ராவினி, சர்வாகர்த்தினி, சர்வ வசங்கரி, சர்வோன்மாதினி, சர்வ மகாங்குசா, சர்வ கேசரி, சர்வ பீஜா, சர்வ யோகி, சர்வ திரிகண்டா இப்படின்னு சொல்லிட்டு 10 முத்ரா தேவிகள் இந்த மஞ்சள் கோட்டில் இருக்கிறாங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா போன்ற 6 ஆதாரங்களையும் பிரம்மேந்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை தவிர மூலாதாரத்துக்கு கீழே உள்ள குல சங்கரச்சம், மேலே உள்ள சகசரம், உள்நாக்கு சேர்ந்து 10 முத்ரா தேவைகளும் இருக்கிறார்கள். இவர்களோடு அனிமாதி தேவதைகளும் இங்கு வசிக்கிறார்கள். அநேக கோடி சித்திகள் முதல் சதத்தில் வசித்த தேவதைகள் போற்றி வழிபட்டு வருகிறார்கள். அவர்கள் இளமையாகவும் அழகாகவும் எப்போதும் 16 வயதுடைய இளம் பெண்களாகவே இருப்பார்கள். அழகான சரீரமும் தாமரை போன்ற மிக அழகான முகமும் கொண்ட பேரழகிகள். இந்த முதல் ஆவண சக்கரத்தில் சம்போசனா வடிவ முத்ராதேவி பரிபாலனம் செய்து வருகிறார். இத்துடன் இந்த முதல் ஆவரணம் முடிவுறுகிறது. நன்றி, வணக்கம்.